அன்புள்ள நேயர்களே வணக்கம். ஒரு அழகான திருவாய்மொழி தனியன். தனியன்னா ஒரு தனிப்பாடல். அந்த பாடலில் ஒருவன் தெரிந்து கொள்ள வேண்டிய 5 விஷயத்தை பற்றி அந்த பாடல் சொல்லுகின்றது. 5 விஷயங்கள். இது தெரிந்தால் அவன் அரிய கற்று வல்லார்கள் வைஷ்ணவர்களேன்னு சொல்கிற மாதிரி இந்த விஷயம் தெரிஞ்சிட்டாலே அவனுக்கு வைணவ ஞானம் வந்து விட்டது, இறை ஞானம் வந்து விட்டது அப்படின்னுட்டு இதுக்கு அர்த்த பஞ்சக ஞானம்னுட்டு பேர். ஐம்பொருள் உண்மை. அர்த்த பஞ்சக, பஞ்சகம்னா 5, அர்த்தம்னா அதனுடைய பொருள், ஞானம்னா அதை பற்றிய தெளிவு, அதை பற்றிய அறிவு, மெய்யறிவு அப்படின்னுட்டு பேர். சரியா? என்ன மிக்க இறைநிலையும், யார் பரமாத்மாங்கிறது தெரியணும். மெய்யாம் உயர்நிலையும். பகவான் கீதையில் சொல்கிறான் இல்லையா, அம்பு போடு, அந்த உடம்பு தான் அழியும், ஆனால் ஆன்மா அழியாது. ஆன்மாவை வெட்ட முடியாது, ஆன்மாவை அழிக்க முடியாது, நெருப்பில் போட்டாலும் அது புசுங்கி போகாது. இப்போ எங்கே இருக்குது ஆன்மா அப்படின்னுட்டு ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போது இருப்பது மெய். எது எது உண்மையோ அதுதான் ஆன்மா. அப்போது மெய்யாம் உயிர்நிலையும், அது விளக்கத்தை பின்னாடி பார்ப்போம். தக்க நெறியும், தக்க நெறியன்னா என்ன உபாயம்? தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழின் இசை வேதத்து இயல். திருவாய்மொழி சொல்வது, நான் யார், அவன் யார், எனக்கும் அவனுக்கும் என்ன உறவு, அவனை அடைவதற்கு என்ன வழி, அந்த வழியை தடுப்பது எது, பகை. அந்த பெருமானை அறிவதால் கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? அப்போ இதில் மெய்யாம் உயிர்நிலைங்கிற ஒரு சொல் இருக்குது இல்லையா? அப்போ ஆத்மா ஆத்மா என்னட்டு ஒன்று உள்ளுக்குள்ளே இருக்குது. இப்போ ஆன்மா என்னட்டு ஒன்று இருக்கா சார், அது எங்கே இருக்குது அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது இல்லையா? இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கதை ஒன்று இருக்குது. ஜனக மகாராஜா இருந்தார் இல்லையா? அந்த ஜனகர், அவரை ராஜரிஷின்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு நாள் படுத்திருக்கிறார். படுத்திருக்கும்போது ஒரு கனவு ஒன்று வருது. கனவு எப்படிப்பட்ட கனவு வருதுன்னா, அவர் பிச்சைக்காரராக இருக்கிறார். பீதாம்பரத்தை அணிஞ்சிருக்கிறவர் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரராக இருக்கிறார். எல்லாம் சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு, ஒரே நாறுது, குளிச்சு எத்தனை நாளாகுது, தலைமுடியெல்லாம் ஜடமுடியாக இருக்குது, பசியோ பிடுங்கி எடுக்குது. அப்படியே போகிறார், சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே மயக்கம் வருது. யார்? ரிஷி. அம்சதூளிகா மஞ்சத்திலே படுக்கக்கூடிய ஒரு தகுதி பெற்ற ஒரு ராஜ ரிஷியான மிதிலையினுடைய அரசர் இப்படி பிச்சைக்காரனாக இருக்கிறார். கடைசியில் ஒரு சத்திரத்தில் போய் பார்க்குறார். சத்திரத்தில் போய், ஐயா பசி என்னால் தாங்க முடியலையா அப்படின்னு சொன்னவுடனே அவருக்கு இறக்கப்பட்டு அந்த சத்திரக்காரன், ஏன்பா கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்க கூடாதா, இப்போ தான் எல்லாம் சாப்பிட்டு முடித்து சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு. ஐயோ முடியலைங்க, ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுங்க. சரி பார்க்குறேன்னுட்டு உள்ளே போகிறார். உள்ளே போனவுடனே அந்த சாப்பாட்டில் ஒட்டி இருக்குது கொஞ்சம் பாத்திரங்களெல்லாம், கொஞ்சம் பிரசாதமெல்லாம் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் மிச்சம் மீதி. உடனே ஒரு கொஞ்சம் தண்ணியை தெளித்து எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்குது.
அதை கொண்டு போய் சுரண்டி இரண்டு எடுத்து ஒரு குவளையில் தண்ணியில் அந்த 4 சோத்தை போட்டு கொண்டு போய் கொடுக்குறார், நீராகாரம் மாதிரி. இதை சாப்பிடு அப்படிங்கிறார். அப்பா இதாவது கிடச்சதே இதாவது கிடச்சதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாப்பிட போகும்போது ஒரு காக்கா ஒன்று வந்து அந்த பாத்திரத்தை டொக்குன்னு ஒரு தட்டு தட்டுது, பாத்திரம் கீழே விழுந்துடுது. பாத்திரம் கீழே விழுந்து போச்சு. பசி உயிர் போகுது, ஐயோ எங்கிறார், ஏந்திரிச்சிட்டார். என்னடா பார்த்தோம்னா பட்டு பீதாம்பரம், வைர நகைகள் ஜொலிக்குது, பல பல பண்ணிட்டு இந்த பார்த்தோம்னா மாம்பழம் அந்த பழம் இந்த பழம் எல்லாம் இருக்குது. அப்படி கையை தட்டினா வரத்துக்கு ஆட்களெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இவருக்கு ஒரு குழப்பமாயிடுச்சு. இவருக்கு என்னடா நடக்குது இங்கே, ஏன் இப்படி வந்தது? நான் பிச்சைக்காரனா? கீஞ்ச ஆடையை நான் அணிந்து கொண்டு இருக்கிறேனா? ஒரு நீராகாரம் அதையும் அந்த காக்கா தட்டிட்டு போயிடுச்சே. இவருக்கு சரி இது விடக்கூடாது அப்படின்னுட்டு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய வித்வான்களை எல்லாம் அழைத்து அவர் வந்து ஒரு பஞ்சாயத்து வைக்கிறார். வச்சு இது என்ன அர்த்தம் சொல்லுங்கய்யா அப்படிங்கிறார். உடனே அவங்கெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு அவன் அவன் படித்த கனவு சாஸ்திரம்னுட்டு இருக்குது இல்லையா, சொப்பன சாஸ்திரம்னுட்டு பல விஷயங்கள் இருக்குது. அந்த சாஸ்திரத்தில் இருந்து அது அதுங்காட்டி இதுங்காட்டின்னுட்டு அவன் அவன் படித்த அறிவை கொண்டு வந்து அவருக்கு விளக்கம் கொடுக்குறார்கள். அவருக்கு திருப்தி இல்லை. அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். எதுக்காக இந்த கனவு எனக்கு வந்தது? நான் ராஜா, நல்லா சாப்பிட்டு தான் படுத்தேன், ஏன் இத்தனை பசி வந்தது எனக்கு? ஏன் இத்தனை பசி வந்தது? பட்டு பீதாம்பரம் அணிந்த நான் எப்படி இந்த கிழிந்த ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறேன்? ஒரே கன்ஃபியூஷன். அப்போது அஷ்டவக்ரர், அவருடைய உடம்பு 8 கோணலாக இருக்குமா, பரமஞானி. அவர் இந்த அரண்மனைக்கு வர்றார். வந்தவொடனே அவரை வரவேற்று பாத பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு கேள்வி கேட்குறார். கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, மகான்கள் கிட்ட எல்லாம் ரொம்ப பெருசாக விளக்க வேண்டியில்லை, ஒரு சூசகமாக கேட்டாலே அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறார். அதுவா இதுவா? இவ்வளோதான் கேள்வி. அதுவா இதுவா? அஷ்டவக்ரர் அப்படியே கொஞ்சம் தியானத்தில் உட்கார்றார். என்னத்தை இந்த மன்னன் கேட்குறான் அப்படிங்கிறது புரியுது. இவன் ஒரு கனவு பார்த்துருக்கிறான், இப்போ பிச்சைக்காரனாக இருந்திருக்கிறான், பசி எடுத்துருக்கு, சாப்பிட போகும்போது அந்த காக்கா தட்டிட்டு போயிடுச்சு, பசி அதிகமாக இருந்து ஓன்னு கத்தும்போது வீழ்ச்சிக்கிட்டான். ஆனால் ராஜாவாக இருக்கிறான். இந்த ராஜாவாக இருக்கிறது உண்மையா இல்லை பிச்சைக்காரனாக இருந்தது உண்மையா அப்படிங்கிறது இவனுக்கு குழப்பம் வந்துருச்சு. அதை கேட்குறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேட்குறார். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதை மட்டும் நீ அர்த்தம் சொல்லு அப்படிங்கிறார். என்ன கேள்வி? இந்த பாரு மகாராஜா, நீ கனவு கண்ட இல்லை, நீ கனவு காணும்போது பிச்சைக்கார உடையை உடுத்தி இருந்தாய் இல்லையா? அந்த என்னடா அந்த சத்திரத்துக்கு போனேன், அங்கே உனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி சாப்பாடு கொடுத்தாங்க, காக்கா வந்துருச்சு, ரைட்டா? ரைட். அப்போது இந்த அரண்மனை உன் கூட இருந்ததா?
பட்டு பீதாம்பரங்களெல்லாம் உன் கூட இருந்ததா? இப்போ நீ படுத்திருக்கிறாயே, இந்த நாற்காலி, இந்த அம்ச துளிகா மஞ்சம் இதெல்லாம் கூட இருந்ததா? அதெல்லாம் இல்லைங்க. அப்போ எந்த இருந்தது? அந்த பிச்சைக்கார உடை இருந்தது, சாப்பாடு வந்து தண்ணி சாப்பாடு இருந்தது, காக்கா வந்து தட்டிச்சு, நான் இருந்தேன். ஓகே, அதை அப்படியே தள்ளு, அதை அப்படியே தள்ளு. இப்போ நீ இருக்கிற இதான் அருமையான ஒரு வெல்வெட் மெத்தையில் உட்காந்துருக்கிற இல்லையா? வெல்வெட் மெத்தையில் உட்காந்துருக்கிற, பட்டு பீதாம்பரம் அணிஞ்சிருக்கிற, பக்கத்தில் நிறைய கனி வகைகள் உணவு வகைகளெல்லாம் இருக்குது. சரியா? இப்போ நீ இருக்கிற, இப்போ அந்த பிச்சைக்கார உடை உன்கிட்ட இருக்கா? இல்லை. அந்த அரண்மனை, அந்த சத்திரம் எங்கேயோ சொன்னியே, ஒரு சத்திரம் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளி அவன் கடைசியில் கொஞ்சம் கஞ்சியை கொடுத்தானே, அந்த சத்திரம் இருக்கா? இல்லை. இப்போ உனக்கு பசிக்குதா? இல்லை. சரி, இப்போ நீ இருக்கிறியா? இருக்கிற. இப்போது நீ கனவு காணும் போது இருந்த எந்த பொருள்களும் இப்பொழுது உன்னிடத்திலே இல்லை, ஆனால் நீ இருக்கிறாய். நீ இப்பொழுது இருக்கின்ற நேரத்திலே அன்றைக்கு கனவிலே வந்த எந்த பொருளும் உன்னிடத்திலே இல்லை, ஆனால் நீ இருக்கின்றாய். அப்பொழுதும் நீ இருந்தாய், இப்பொழுதும் நீ இருக்கிறாய். ஆனால் இல்லாதது ஒரு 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 நேரத்திலே இருந்து இல்லாததாக அந்த கனவின் பொருள்கள் போய்விட்டன. அந்த கனவு வரும்பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் இல்லாமல் போய்விட்டன. ஆக ஒரு நேரத்திலே இருந்து ஒரு நேரத்திலே இல்லாதது எல்லாமே பொய். ஆனால் இல்லாத போதும் இருந்து, இருந்த போதும் இல்லாதது போல் இருக்கக்கூடிய நீ நிஜம். நீ நிஜம். நீ என்பது உன்னுடைய ஆன்மா. இந்த ஆன்மாவை புரிந்து கொள். காரணம், இதே உடம்போட அப்போ இல்லை. ஆனால் நான் என்று சொல்வது இருக்கிறான். நான் இருந்த அப்பையும் நான் இருந்தேன், இப்பையும் நான் இருக்கிறேன்னு சொல்கிறாரே, இந்த நானுங்கிறது. ஏன்னா பிதாம்பரத்தோடு இருந்தால் ராஜாஜி ஆயிடும் இல்லையா? இதுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆத்ம உணர்வை பெறுவது தான் ஆன்மீகத்தினுடைய நோக்கம். இதுக்கு ஒரு ஆழ்வார் பாசுரம், ஒரு அழகான பாசுரம் இருக்கு. வெறியார் கருங்கூந்தல் ஆய்ச்சியர் வைத்த உரியார் நறுவெண்ணை தான் உகந்து உண்ட சிறியானை செங்கண் நெடியானை சிந்தித்து அறியாதார் என்றும் அறியாதவர் கண்டாயே. மெய்நிலை உயிர்நிலையை உணர்ந்தால் மெய்நிலையாகிய இறைவனையும் உணர முடியும். அது உணராத போது இதுவும் உணர முடியாது. அப்பொழுது எல்லாமே உனக்கு கனவுதான். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த பாசுரத்தை எப்பொழுதும் நீ நினைவிலே கொள்ள வேண்டும். அதற்காக தான் ஆழ்வார் இந்த பாசுரத்தை சொல்லி இருக்கின்றார். நன்றி. இன்னொரு பதவியிலே இன்னொரு கதையோடு உங்களை பார்க்கின்றேன்.